பைத்தம் பணியாரத்துக்கு இந்த உருண்டைகள் உருட்டிட்டேன். பைத்தம் உருண்டைகள் எல்லாம் உருட்டி வச்சிருக்கிறேன். இதுக்குள்ள தனி அரிசிமா ஒரு சுண்டு எடுத்துருக்கிறேன். இது பைத்தம்மா ரெண்டு கப், ஒரு ஒரு கப் அரிசிமா வறுத்த அரிசிமாண்டா ரெண்டு கப் பைத்தம்மா.
போயிட்டு ஒரு ஃபோனை வந்து சார்ஜ் போட்டுட்டு வரக்கு நூற்றி எண்பது ரூபா வாங்குறவங்களாம் ஒரு ஃபோனுக்கு. அந்த நேரம் ம் கரண்ட் இல்லாத
இந்த கரண்ட் இல்லையன்றபடி இந்த பைத்தம் பணியாருக்கு சேர்க்க தேங்காய்ப்பு போட்டு சேர்க்க நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். சில பேர் தேங்காய்ப்பு சில பேர் சேர்க்கிற தேங்காய்ப்பு கேட்கண்டு காரணம் என்று சொன்னால் சீனிப்பானி நல்லா கொதிச்சு நல்லா குமிழி குமிழியாக வரும் பாருங்க. இந்த உருண்டை பிடிக்கிற பதம் வந்துட்டுது. இப்போ பைத்தம் பணியாருக்கு உருண்டை பிடிச்சி முடிஞ்சு கொண்டு வருது.
இயற்கையின் அழிவை எவராலையுமே தடுக்க முடியாத சூழ்நிலையில இருக்கிறபடியால வீட்டுக்குள்ள இருந்தா வேற அச்சோ மின்னு மின்னு போன்ல பார்த்துருப்பீங்க. ஐயோ இந்த பாருங்க முழக்கத்தை. எங்களோட ஏரியாவுக்கு உங்களால் இயன்ற அளவு சாப்பாடுகள் இல்லைன்னு சொன்னால் ஏதாச்சும் உதவி செய்ய முடியுமான்றதையும் கேட்டிருந்தவங்க. மண்டியில் தம்பி வந்து தம்பியும் வந்து கேட்டிருந்தவன் கொஞ்சம் என்னது கேட்ட
உளுத்தமாவும் மற்றது பைத்தம் பணியாரம் தட்டை வடையும் கேட்டிருந்தது. இப்போ எனக்கு தேவை என்று சொல்லி அண்டு வந்து வீதி எடுத்துக்கொண்டு போனேன். நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அதுவும் நான் அந்த மழை டைமில் தான் ஓடி ஆடி மழைக்கு நினைஞ்சு தான் போய் கருவாடு வாங்கினது. மற்ற குரக்கன் எல்லாம் அந்த கழுவி காய போடுறதுக்கு எப்படா வெயில் வரைக்கும் அப்படி பார்த்தெல்லாம் செய்தேன் என்னென்னு சொன்னால் குரக்கன் கழுவி காய. அனைவருக்கும் வணக்கம். நான் தான் சர்மி. இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் எங்களோட வீட்டை தான் நிற்கிறோம். இன்றைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நான் வீடியோ பார்க்க முன்னே நான் உங்கள்கிட்ட நிறைய இதுகள் உங்களோட கதைக்கோணும்னு யோசித்தேன். நான் என்னென்னு சொன்னால் உண்மையெல்லாம் நிறைய இப்போ எங்களோட இப்போ இலங்கையை பொறுத்தவரையில் இப்போ காலநிலைகள் எல்லாம் சரியான மோசமாக போய் கொண்டிருக்கு. இப்போ அண்மை காலத்தில் வெள்ள பாதிப்பால் நிறைய மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவை இந்த நியூஸ்கள் நிறைய பார்க்க கவலையாக இருக்குது. இப்போ என்ன சொல்லுங்க, இப்போ மண் சரிவால் நிறைய உயிரினங்கள் மரித்திருக்கினம். அதே மாதிரியான நிறைய இப்போ அன்றைய நியூஸ் பார்த்தேன்னா ஒரு ஒரு அப்படியே அந்த மண் சரிஞ்சு விழுந்தா அந்த என்ன ஒரு கிச்சன் மாத்திரம் அப்படியே அந்த அதுக்குள்ளே மண் போகலையே, அதுக்குள்ளே ஒரு மூன்று மூன்று பேர் ஏதோ உயிர் தப்பினதாம, மூன்று பிள்ளைகளும் தா தாயும் ஏதோ உயிர் தப்பினதாமன்ற மாதிரி நியூஸ் போட்டிருந்தார். அதுவும் அவங்க என்ன செய்திருக்காங்க, மண் அப்படியே ஃபுல்லாக மேவிட்டான் வெளியில் சத்தம் கேட்கறதுக்காக அந்த கிச்சனுக்கு இருந்தபடியாக அந்த கிச்சன் ஏதோ ஒரு இதை கரண்டி ஏதோ எடுத்து தட்டிருக்கணும். சவுண்டு கேட்க உள்ளுக்குள்ள தாங்கள் இருக்கிற உயிரோடு என்று இதண்டி அப்போ உடனே அவங்க வந்து காப்பாற்றி ஆஸ்பத்திரி அட்மிட் பண்ணியிருக்கணும்னு சொல்லி அம்மையில மண்ணுக்கு புதஞ்சும். ஆனால் அவங்க உயிரோடு இருந்ததுன்றதுக்குள்ள பெரிய விஷயம். அது மூன்று நாளைக்கு பிறகு தானே அவங்க தேடு இப்போ மண்ணை தண்டி கொண்டு போவேக்குள்ள உயிரோடு இருந்ததுன்னு சொல்லி சொன்னீங்க. உண்மையில ச பார்க்க சந்தோஷமா இருக்குது.
உண்மைதான்.
மேலே என்ன சொல்லுங்க, அந்த உயிரோடு இருந்து தங்களை யார் காப்பாற்ற வருவினமே என்று எண்ணிக்கொண்டிருக்க அந்த டைமில் நினைக்க சவுண்டு கேட்டிருக்காங்க. வெளியில் சத்தங்கள் கேட்டபடி அவங்க சவுண்டு கொடுத்தபடி அவங்கள காப்பாற்றக்கூடிய மாதிரி இருக்குது. இன்னும் இன்னும் எத்தனை பேர் உயிரோடு இருக்கணும், மற்ற நிறைய பேர் காணாமல் போயிருக்கணும். அப்போ அவங்க தேடு பணி ஆரம்பித்து கொண்டு இருக்கிறாங்க, பார்த்து பார்த்து கொண்டே இருக்கிறாங்க.
இந்த மரித்தவர்களுக்கு நாங்கள்
இவர்களுக்கு உண்மையிலேயே வந்து எங்களுடைய அனுதாபங்களை நாங்கள் இந்த இடத்துல வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டும் இல்லை, நிறைய இடங்கள்ல இருந்து இப்போ உலகம் ஃபுல்லாகவே எங்களுடைய வீடியோ வந்து பார்க்குறாக்கள் இருக்கிறாங்க. ஏன் மலையகத்திலேருந்தே எங்களோட கதைக்கிறவங்களை வந்து ஒரு சில பேர் இருந்திருக்கிறாங்க. உண்மையிலேயே நாங்கள் அவங்களுக்கு கூடி கால் பண்ணினாங்களா, ஆனால் அவங்களோட ஃபோன் வந்து வேலை செய்யலை. அப்படி இருந்து இன்னொரு கான்டாக்ட் எடுத்து கதைச்சவா, தாங்கள் நிற்கிற இடத்துல இருந்து கரண்ட் இல்லையா, மழை வெள்ளம் சரியான முந்நூறுரூவா கொடுத்து தான் ஆட்டோ பிடிச்சி எங்கேயோ போகணுமா. வெளியில் போயிட்டு ஒரு ஃபோனை வந்து சார்ஜ் போட்டுட்டு வரக்கு நூற்றி ஐம்பது ரூபா வாங்குறவங்களாம் ஒரு ஃபோனுக்கு. அந்த நேரம் கரண்ட் இல்லாதபடியால் அந்த நேரம்
இந்த கரண்ட் இல்லையன்றபடி மற்ற சிக்னல் பிரச்சனையுமா, அடிக்கடி சிக்னல் பிரச்சனையுமா இருக்கு,
அப்போ உண்மையிலேயே வந்து சரியான கவலையாக இருந்துச்சு என்று சொன்னால், நாங்கள் நாங்கள் இங்கே இருக்கிறோம், ஆனால் இங்கே இருக்கிறோம் எங்களுக்கு வந்து பெரிய அளவில் ஒரு பிரச்சனையும் இல்லை, இன்னும் பாதிப்பு ஒன்றும் இல்லை, இந்த இடத்துல நாங்கள் இருக்கிறோம்.
பாதிப்பு இல்லை.
ஆனால் எங்களோட வீடியோ பார்க்குற எங்களுடைய உறவுகள்ன்றதை நான் இந்த இடத்துல சொல்வேன். இந்த உறவுகள் அனைத்து உறவுகளுமே வந்து உண்மையிலேயே சரியான வேதனைப்பட்டு பிள்ளைகளை பறி கொடுத்து ஒரு நேர சாப்பாட்டுக்கு உறக்கம் கலைஞ்ச ஒரு நிலைமையில இருக்கிறாங்க. இந்த வீடியோ பார்க்குற அனைத்து உறவுகளுமே ஒவ்வொருத்தருமே இந்த கடவுளை பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கோ. இந்த வரப்போகிற இயற்கையின்
இனிமே என்ன இது அதே மாதிரி இயற்கை அனர்த்தம் இருந்ததாம் என்று இப்போ இயற்கை அனர்த்தம் திருப்பியும் வரப்போகுதாம் சூறாவளி. அதே மாதிரி அந்த நிலநடுக்கம் பெறுமா, அதுவும் கரையோர பகுதியில் இருக்கிறவே மிக கவனமாக இருக்கணும். தஜி தவிர சுனாமியும் பெறலாம், இல்லாட்டி நில அந்த அதிர்வு மாதிரி அண்டைக்குள்ள அது பெரிய பாரதூரமாக வருமாமென்று சொல்லி இப்போ விஞ்ஞானிகள் சொல்லி கொண்டிருக்கிறோம்.
கண்டிப்பாக க க
நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி பாதுகாப்பாக இருக்கணுமென்று. ஆனால் பாதுகாப்பாக இவ்வளோ தூரம் என்ன இருக்கிற இடத்துல இருப்போம், என்ன எங்களை பாதுகாத்துக்கணும்?
கண்டிப்பாக ஏன் இப்படி பார்த்தா கடலோர பகுதின்னா நாங்களும் கடல்ல இருந்து ஒரு ஐம்பது மீட்டர் அளவு தூரத்தில் தான் நாங்களும் வந்து ஐம்பது மீட்டர்ன்னு பார்க்கலாம், சும்மா நார்மலாக அவ்வளோ தூரத்தில் தான் நாங்கள் இருக்கிறோம்.
அவ்வளோ ஐம்பது மீட்டரும் பெறாது. அப்புறம்
ஆனால் நாங்கள் இருந்தாலும் உண்மையிலேயே எங்களோட வீடியோ பார்க்குற அனைத்து உறவுகளும் இந்த வீடியோ பார்க்குறதுல நிறைய பேர் இருக்கிறாங்க. அனைத்து உறவுகளுமே வந்து ஒரு கா சரியான சூழ்நிலையும் வேதனையுமான நிலைமையில் இருக்கிறாங்க. இந்த வீடியோ பார்க்குற அனைத்து உறவுகளுமே நான் மறுபடியும் சொல்லிக்கொள்கிறது, கடவுளை வந்து பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கோ. வரப்போகிற அனர்த்தத்திலிருந்து எல்லோரும் தப்பி தப்பிச்சு கொள்ள வேணும்னு சொல்லி. அனர்த்தமானது வேறதா வேற இல்லையா தெரியாது. ஆனால் இயற்கையான அனர்த்தத்தை ஒருத்தராலையுமே ஒன்றும் செய்ய முடியாது. இதுக்கு நாங்கள் கடவுளைத்தான் பிரார்த்தனை செய்து கொள்ள வேணும். சரி, அப்போ இன்றைய நாளே வந்து ஒரு வீடியோ வந்து சர்மி செய்கிறதாக இருக்குது. அந்த வீடியோ வந்து என்ன வீடியோ?
நான் இன்றைக்கு ஒரு சுமார் குக்கிங் மாதிரி தான் என்ன சொன்னால் ஒரு பலகாரம். இப்போ என்ன சொன்னா இனிமேல் வர போகிறது கிறிஸ்மஸ்ஸு வருஷங்கள் தைப்பொங்கல், அதுக்காக இதை கதைக்கிறோம்ன்று நீங்கள் நினைக்காதீங்க. இப்போ வரப்போகிற இதுகளுக்கு எப்படியாவது இப்போ கிறிஸ்மஸ் வருஷங்கள் வரைக்கல இந்த பொருட்கள் எப்படி இப்போ ஒரு பலகாரம் செய்யக்கல கட்டாயமாக இந்த பொருள் அதில் அந்த இடத்துல இருக்கும். அதைத்தான் உங்களோட நான் செய்து காட்ட போகிறேன். என்ன முறை என்று செய்முறை எப்படி செய்கிறதுன்னு சொல்லி உங்களுக்கும் அது விருப்பமாக இருக்கும் என்ன பொருள்ண்டு. கிருஷ்ணாண்டுக்கு கேட்க நான் செய்து கொடுத்தேன்னா அது எனக்கு வீடியோ எடுக்க இல்லாமல் போட்டு காரணம் என்னென்னு சொல்லிச்சுன்னா மழையும் மற்ற அந்த டைமில் வீடியோ கவர் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. இவரும் ஒரு அலுவலாக வெளியில் போயிட்டார். அப்போ அந்த டைமில் நான் வீடியோ எடுக்கல. அப்போ இதை இப்போ நான் செய்த பொருளை இன்றைக்கு பிள்ளைகளும் கேட்டவியல்.
ஆனால்
அப்போ அவங்க
மற்றது என்ன ஒன்று சொல்ல வேணும், உண்மையிலே எங்களோட வீடியோ பார்த்து நிறைய பேர் வந்து இந்த பலகார ஐட்டங்கள், மற்றது வந்து அந்த என்ன மா கருவாடு.
ஆ இப்போ என்ன சொல்லி சொன்னால், இப்போ ஒரு அக்கா கேட்டு இப்போ உங்களுக்கு வீடியோவில் ஆட் பண்ணி விடுறேன், அவ கொஞ்சம் பொருட்கள் கொடுத்தேன்னா அதுவும் நான் அந்த மழை டைமில் தான் ஓடி ஆடி மழைக்கு நினைஞ்சு தான் போய் கருவாடு வாங்கினது. மற்ற குரக்கன் எல்லாம் அந்த கழுவி காய போடுறதுக்கு எப்படா வெயில் இருக்கும் அப்படி பார்த்தெல்லாம் செய்தேன் நான். என்னென்னு சொன்னால் குரக்கன் கழுவி காய போட்டு தான் திரிக்க கொடுக்கலாம். அப்போ அவள் ஒரு கிழமை லீவில் தான் வந்து தான் வந்து
அதுதான் நாங்கள் சொன்னது வந்து இதான், ஒரு மனுஷருக்கு ஒரு வாக்கு கொடுத்தா அது மழையோ வெள்ளமோ அதை கண்டிப்பாக கொண்டு சேர்க்க வேண்டிய அளவுக்கு ஃபுல்லாக ட்ரை பண்ணி அதை சேர்க்க பார்ப்போம். அன்றைய தினம் எல்லாம் வந்து கருவாடு வாங்குறதுக்கு நிறைய பாடுகள் பட்டுத்தான் கருவாடுன்னு சொன்னால் கரவலை சைட் இப்போ வந்து வளைக்கிறையில் மழையால் நெத்தலி கருவாடு உடனே தான் போடுறேல்ல.
கருவாடு போய் வாங்கி கூடுதலாக இல்லை. நான் வாங்கின கருவாடும் ஒரு அளவான கருவாடு தான், தலை நோண்டினபடி வாங்கினான். இனிமேல் வாங்கி தலை நோண்டி கொடுக்க டைம் காணாது. அப்போ அவங்க ரெண்டு கிலோ கருவாடு கேட்க தேடி திரிஞ்சு மழைக்கு நினைஞ்சு அங்கே இங்கேண்டு ஏதோ வாங்கிட்டேன். அப்போ அந்த கடை சொல்லித்தான் கொடுத்தேன் நான். என்னென்னு சொன்னேன், அக்கா பெரிய கருவாடு இப்போ இந்த டைமுகளில் பெரிய கருவாடுகள் வராது. இப்போ மே மேரி நேரம் நெத்தலி கருவாடுகள் நெத்தலிகள் படாது, அதை விட கிடந்த கருவாடு தான் வாங்கினானாக்கா அது பிரச்சனை இல்லையாண்ட. அப்போ அவள் கேட்ட அனைத்து பொருளும் நான் இல்லை என்று சொல்லாமல் எல்லாத்தையும் ரெடி பண்ணி எல்லாத்தையும் தயார் செய்து தரமாக தான் அவட்ட கொண்டு போய் வீடு தேடி கொண்டு கொடுத்துட்டு வந்தேன்.
அது மட்டும் இல்லை, தம்பி வந்து தம்பியும் வந்து கேட்டிருந்தவன் கொஞ்சம் என்னது கேட்டோம்.
உளுத்தமாவும் மற்றது பைத்தம் பணியாரம் தட்டை வடையும் கேட்டிருந்தது. இப்போ எனக்கு தேவை என்று சொல்லி அண்டு வந்து வீடியோ எடுத்துக்கொண்டு போனேன். நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. உண்மையில் அதை வந்து எடுத்துக்கொண்டு போய்க்கல சாப்பிட்டுட்டு சந்தோஷம், பைத்த பணியாரம் சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக சொல்லிட்டு போய் எனக்கும் ஒரு சந்தோஷம். இப்போ ஒரு பொருளை நான் கொடுக்க அவங்க அதை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சொல்லிக்க எனக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும். உண்மையில நல்லா இருக்குது என்று சொல்லிக்க அது சந்தோஷம். இன்னும் இன்னும் அதை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்யணுமென்றது இது இருக்குமே.
சரி, அப்போ செய்தது வந்து அனைத்து உறவுகளுக்குமே நாங்கள் செய்கிறத பார்க்குறீங்க, பார்த்துட்டு ஆர்டர்களை தாரதுக்காக ரொம்ப சந்தோஷம். அது மட்டும் இல்லை, இப்போ கால சூழ்நிலையில் உண்மையிலேயே வந்து நாங்கள் அன்றைக்கு ஒரு சாப்பாடு கொடுத்துருந்தோம் நாங்கள்.
ம்
அப்போ நேற்றைய தினம் வந்து எனக்கு கால் பண்ணி நான் கராச்சியில் நிற்கும் பொழுது கேட்டிருந்தாங்க, எங்களோட ஏரியாவுக்கு உங்களால் இயன்ற அளவு சாப்பாடுகள் இல்லைன்னு சொன்னால் ஏதாச்சும் உதவி செய்ய முடியுமான்றதையும் கேட்டிருந்தவங்க. இப்போ இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் அதாச்சும் வந்து எங்களால் செய்ய உங்களால் செய்ய வேண்டிய விஷயம் இந்த சாப்பாடு கொடுக்குற இது இருந்துச்சுன்னு சொன்னால் எங்களோட தொடர்பு கொள்ளுங்க.
சாப்பாடு இல்லாட்டி ஒரு பொதி, இப்போ நிவாரணம் மாதிரி ஒரு பொதியையும் கொடுத்தால் அவங்களுக்கு ஒரு உதவியாக இருக்கும். இந்த டைமில் அவங்களுக்கு உதவியாக இருக்கும். அதே மாதிரி அண்டும் ஒரு அம்மா என்னோட அந்த முதல்ல ஒரு சாப்பாடோட அந்த அம்மா தான் எனக்கு கால் பண்ணி கதைச்சிருந்தவா. இப்போ நிலைமைகள் நான் பார்த்து நான் சரிமி சரியாக கஷ்டப்படினா கொஞ்சம் சாப்பாடுகள் கொடுக்கணும், நான் உங்களை கால் பண்ணி அப்புறம் கதைக்கிறேன்னு சொல்லி சொல்லியிருந்தவா. நான் மூமெண்ட் தான் சொல்லியிருந்தேன். ஏன்டா அவ ஒரு சாப்பாடு தந்தால் செய்து போட்டு அவங்களுக்கு கொண்டு கொடுக்க அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். என்ன இப்போ இருக்கிற நிலைமைகளில் ஒரு நேர சாப்பாடுக்கே சரியாக கஷ்டப்படுறாங்க. உண்மையில நிறைய வீடியோவில் பார்த்து கொண்டிருக்கிறேன். நிறைய நிறைய இதுகள் எல்லாம் போய் நிறைய பேருக்கு உதவி செய்கிறாங்க. உண்மையில பார்க்க சந்தோஷமா இருக்குது.
என்னவோ ஏதோ என்ன நாங்கள் முதலும் வந்து மலைக்குள்ள வந்து உண்மையிலேயே அந்த ஏதோ சாப்பாடு நாங்கள் இப்போ வெளியிலேருந்து காசு அனுப்பினாலும் எங்களோட கையால் சாப்பாடு சமைச்சு கொண்டு போய் கொடுத்து நாங்கள் அது எங்களுக்கும் அது ஒரு பெரிய அளவு ஒரு புண்ணியமாக இருந்துச்சுது அந்த வகையில்.
செய்து கொடு. ஆனால் அந்த ஒரு பானம் ஒரு பருப்பு கறியும் அந்த டைமில் நாங்கள் அந்த இக்கட்டான சூழ்நிலையில கொண்டு கொடுக்க அவங்களுக்கும் பெரிய சந்தோஷம். என்ன
அதுதான். அப்போ அதே அளவு தான் இப்பயும் அதே மாதிரி கேட்டிருந்தாங்க. ஆனால் அது வந்து என்னென்னு சொல்கிறது, இப்பயும் அதை நான் கொடுக்குறதுக்கு நாங்கள் இப்போ நீங்கள் யாராவது உங்களுடைய என்ன தினமாக இருந்தாலும் அதை இந்த டைமில் நீங்கள் பகிர்ந்து கொள்ளணும்னு சொன்னால் எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. இதில் நம்பரை ஆட் பண்ணி விடுறேன். இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் செய்ய வேண்டிய வேலைகள் அந்த சேவைகளை நாங்கள் செய்கிறதுக்காகவே காத்திருக்கிறோம்.
இப்போ நாங்கள் இப்போ ஒவ்வொரு ஏரியா கொண்டு போய்க்கல அவங்க அங்கே அங்கே இருக்கிற ஒரு ஜிஎஸ்ஓ யாராவோட அவங்களோட கதைச்சு அவங்கள ஆக்களை அரேஞ்ச் பண்ணி தந்தாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி இப்போ சட்ட இப்போ சட்டத்தோட செயற்படக்கூடிய மாதிரி இருக்கு.
ஜெர்மனிலேருந்து அன்றைக்கு ஒரு அண்ணா கால் பண்ணியிருந்தவர். தங்களுடைய அம்மாவோட துவசம் என்று சொல்லி வாய்ஸ் மெசேஜ் கூடி போட்டிருந்தவர். நான் அந்த கால் ஆன்சர் பண்ணல, அந்த கொழும்பு போயிட்டேன், அந்த நான் ஆன்சர் பண்ணல.
ம்
சாரி, உண்மையிலேயே வந்து கால் பண்ணி நான் ஆன்சர் பண்ணாததுக்கு வர உறவுகளே வந்து மன்னிச்சு கொள்ளுங்க என்று சொன்னால் சில சில டைம்களில் நான் வெளியில் நின்றபடி எடுக்கலாமல் போயிருக்கோம். சரி, அப்போ இதை வந்து பார்த்துருப்பீங்கள். இதை இப்படியான தொடர்பு இப்படியான சேவைகள் செய்கிறேன்னு சொன்னாலும் முன்பாருங்கள்.
மற்றது உங்களுக்கு இப்போ இங்கே ஸ்ரீலங்காவுக்கு வர்ற டைமோ இங்கேருந்து பார்சல் போடணுமோ, மற்ற அந்த அம்மா இன்னொரு அம்மா அவங்க கேட்டிருந்தவ, நான் அந்த தேங்காய் திருவுற மிஷின் எடுத்தேன்னா சர்மி இங்கேருந்து எடுத்து எனக்கு அனுப்பக்கூடிய மாதிரி இருக்குமோன்னு சொல்ல நான் ஓகே. என்ன அந்த பொருளை விட நாங்கள் போடுற இந்த ரே இந்த வெயிட்டுக்கு ரேட் கூடவா இருக்கும்.
தெரியும் தானே உங்களுக்கு?
ஆனால் அவங்க தாங்கள் பெரிய கொஞ்சம் கொஞ்சம் சௌரங்கள் எல்லாம் கிட்ட கிட்ட இருக்கணுமா, அப்போ தாங்கள் பகிர்ந்து கொண்டு திருவி கொள்ளலாம். நான் ஓகே பிரச்சனை இல்லைன்னு தான் சொல்லியிருந்தேன் நான் அந்த அம்மாவுக்கும். அவள் இப்போ அனுப்ப சொல்கிறா, அவள் என்ன மாதிரி என்று அவள் கதைச்சு என்ன மாதிரி விலையிலெல்லாம் கேட்டிருந்தவா. அவள் இப்போ அனுப்ப சொல்கிறா, அதை வாங்கி அனுப்பக்கூடியவ. அதை நான் உங்களோட ரெண்டு வேணும் என்ன மாதிரி அனுப்ப போகிறேன் அப்படி.
கண்டிப்பாக நாங்கள் செய்கிற ஒவ்வொன்றையுமே உங்களுக்கு உங்களோட நாங்கள் பகிர்ந்து கொள்றதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஆனால் இந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இன்றைய நாளில் நாங்கள் செய்ய போகிற பைத்தம் பணியாரம் அதை எப்படி செய்கிறதுன்றதை வந்து பா பார்க்குறதுக்கு நீங்களும் தயாராகிக் கொள்ளுங்கோ. இனி வரப்போகிற கிறிஸ்மஸ் வார வருஷங்கள் ஒவ்வொன்றிலும் நீங்களும்
ஒவ்வொரு பலகாரம் இப்போ நான் ஃபஸ்ட்டுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன் பைத்தமணியாரம் வாசி அந்த அரிய தரம் சீனி முறுக்கு ஒவ்வொரு ஒரு பலகாரம் உங்களுக்கு செய்து காட்டுவேன். நீங்கள் அதையும் பார்த்து உங்களுக்கு இப்போ சில பேருக்கு தெரியாமல் இருக்கு. எனக்கும் ஆரம்பத்தில் இதுகளை பற்றி தெரியாது. நான் வேறு யாருக்கிட்ட ஒரு ஆள்கிட்ட கேட்பேன். கேட்டேன்னு சொன்னால் வீட்டை வந்து ஒரு கராய் பண்ணி பார்த்தேன்னா அது பிடிச்சிட்டான்னா ஓகே. அதே மாதிரி நீங்களும் இதை பார்த்து செய்து பாருங்க, இப்படி இருக்குது நல்லா வரும். நான் செய்கிற செய்முறையை நீங்கள் செய்து பார்த்தீங்கன்னா ஓகே.
சரி, இப்போ பைத்தம் பணியாரத்துக்கு தேவையான பொருட்களை என்ன எடுத்திருக்கா பாப்போம்.
தேவையான பொருட்கள் இது கோதுமைமா கோதுமைமா எடுத்து வச்சுக்கிறேன்னா அந்த பைத்தம் பணியாரம் அந்த கரைச்சி போட்டு தோச்சி தோச்சி சுடுறது, அதுக்காக கோதுமாவும் அரிசி மாவும் மிக்ஸ் பண்ணியிருக்கிறேன். இதுக்குள்ள தனியாக அரிசி மாவு ஒரு சுண்டு எடுத்துருக்கிறேன். இது பைத்தம்மா ரெண்டு கப், ஒரு ஒரு கப் அரிசி மா வறுத்த அரிசி மாண்டா ரெண்டு கப் பைத்தம்மா. அதுக்கு நான் இதுக்குள்ளேயே பைத்தம்மா திரிക്കേக்கியே ஏலக்காய் போட்டு திரிச்சிருக்கேன். நல்ல வாசமாக இருக்கும். அந்த ஒரு வாசனையை கொடுக்கும் பைத்தம்மா ஏலக்காயை போட்டோன்னு ஒரு வாசனை டேஸ்ட்டாக கொடுக்கும். அதுக்காக இதுக்கு ஆ பிரிக்கும்.
இல்லை, பைத்தம் பணியாரம் எல்லாருக்குமே பிடிக்கும். எல்லா நாளும் சாப்பிடுவாங்க, எல்லா நேரமுமே நல்ல டேஸ்டாக இருக்கும்.
அதாவது கட் ஒரு அட்லீஸ்ட் ஒரு மாதம் பண்ணாலும் அப்படியே இருக்கும் பைத்தம் பணியாரம். கூடுதலாக எல்லா ஃபங்க்ஷன்லேயும் முன்னுக்கு இருக்கிறது பைத்தம் பணியாரம். அந்த பலார பையக்குள்ளே இருக்கிற ஓ அதானே என்னடா ஒன்றை வச்சுக்கிறேன் ரெண்டு மூட்டை வச்சிருக்கிறேன் அப்படி துவைச்சிக்கிறேன் நாங்கள்
அதுதான் எல்லாரும் விரும்பியும் சாப்பிடுவாங்க. அதான் பைத்தம் பணியாரம் கிலோ தான் கேட்பாங்க. அது உண்மையிலே ஒரு வித்தியாசமான ஒரு டேஸ்டாக இருக்கும்.
விருப்பம், அது எல்லாருக்குமே அது விருப்பமாக இருக்கும். அதே மாதிரி இது பைத்தம்மா ரெண்டு கப்பு, மற்றது உப்பு எடுத்து வச்சுருக்கேன், மஞ்சள், எண்ணெய். அதே மாதிரி இப்போ ரெண்டு கப் சீனியும் எடுத்துருக்கேன். ஒரு ரெண்டு கப்பு பைத்தம்மான்னு சொன்னால் ரெண்டு கப்பு சீனி. இது பானி காய்ச்சணும், நான் பானி காய்ச்சறது உங்களுக்கு காட்டுறேன். அதே மாதிரி தேங்காய்ப்பூ. ஐயோ கற்கண்டை விட்டுட்டு வந்துட்டேன். கற்கண்டு தேவையான பொருட்கள். மற்றது இனி
அப்படி அதோட பாருங்க, மழை வந்து சக்க மழை வந்து பெய்து கொண்டிருக்குது. கடலோட இருட்டி மழை பெய்து கொண்டிருக்குது. இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் விளங்கும். இன்றைய நாளில் அது மட்டுமன்று இல்லை, முக்கியமாக இவ்வளவு நாளும் மழை வரும் பொழுது இடிமின்னல் வராமல் இருந்துச்சு. ஏன்னா இப்போ வந்து சடார் புடாருன்னு இடிமின்னல்கள் வந்து மின்னி கொண்டிருக்கிறபடியால் வெளியில திரிகிறது வந்து மக்களை நீங்கள் வந்து உங்கள் வீட்டுக்குள்ள தங்கி இருக்குமாறு தாழ்மையாக நான் கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னு சொன்னால் இயற்கையின் அழிவை எவராலையுமே தடுக்க முடியாத சூழ்நிலையில இருக்கிறபடியால வீட்டுக்குள்ள இருந்தா வேற அச்சோ மின்னு மின்னு போன்ல பார்த்திருப்பீங்க. ஐயோ இந்த பாருங்க முழக்கத்தை, முழக்கத்தை பாருங்க, இந்த முழக்கத்தை பாருங்க எப்படி இருக்கண்டு.
விளக்கத்தை பாருங்க, என்ன காட்டுறீங்க?
இல்ல வந்து ஒரு முழக்கம்தான். சரி, அப்ப நாங்கள் வந்து வெளியில பார்த்திருப்பீர்கள், சரியான இடி மின்னல் முழக்கங்களா எல்லாம் இருக்குது. அநேகம் நீங்க வந்து கூடுதலாக வெளியில திரியிறத வந்து தவிர்த்து கொண்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது எல்லாருக்குமே.
கொஞ்சம் தவிர்த்து கொள்வது நான். எப்பவுமே பாதுகாப்பா இருங்க. போன எப்பவும் ஒண்ணுல வச்சிருங்க. ஏதாவது ஒரு அசம்பாவிதம்ட்டா டக்குன்னு யாராவது ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க. வெளியில எது நடந்தாலும் எங்களுக்கு வீட்டுக்கு இருக்க தெரியாது. மற்ற நியூஸ்களை அடிக்கடி பார்த்து கொண்டு இருங்க, ஏதாவது அறிவிச்சு கொண்டு இருப்பாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. சரி, அப்புறம் செய்யறத பாப்போமே.
அதே மாதிரி கற்கண்டு தேவை ஒரு நல்லாவா எடுத்து கொண்டு வந்து வச்சுக்கிறேன். இனிமேல் செய்முறை எப்படி செய்ய போறேன்னு செய்முறையை பார்ப்போம் வாங்கோ. சரி, இப்போ சட்டி சூடாயிட்டு இப்போ நான் தேங்காய்ப்பு போட்டு வறுத்தெடுக்க போகிறேன். நல்லா வறுபடணும் தேங்காய்ப்பு. அப்போ தான் அந்த எண்ணெய் பிசுப்பு இல்லாமல் நல்லா வறுபட்ட பிறகு நாங்கள் இந்த பைத்த மணியாருக்கு சேர்க்க தேங்காய்ப்பு போட்டு சேர்த்திக்க நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். சில பேர் தேங்காய்ப்பு சில பேர் சேர்க்கிற தேங்காய்ப்பு கற்கண்டு. காரணம் என்னன்னு சொன்னால் அந்த பைத்த மணியாரம் கொஞ்சம் மொறு மொறுப்பாக இருந்தால் நல்லா இருக்கும்ல, நல்லா இது இருக்குமா. அப்போ இது போட்டோம்னு சொன்னால் கொஞ்சம் இளாயிருமான்னு சொல்லி போட்டு பெருசாக சில பேர் சேர்க்கிறேன். ஆனால் தேங்காய்
கற்கண்டல் கடிவிட தேங்காய் கடிவிட நல்ல டேஸ்டாக இருக்கும்.
நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் நல்லா வாசனையும் ஒரு டேஸ்ட்டையும் கொடுக்கும். இது நல்லா வறுபடட்டுக்கும், எரிய விடாமல் நல்லா வறுத்தடுங்க.
வெளியால் இடி மின்னலை பார்க்க பயமாக கிடக்கு.
டியூஷனுக்கு மேய்த்த போகணுங்க அம்சிக்காவை.
ம்
மழையும் பெய்யுது.
சரி, அப்போ தேங்காய் இப்போ வறுபட்டு விட்டு பார்ப்போம்.
படி வறுவெடுத்த அப்புறம் பார்ப்போம். தேங்காய் பூ இப்போ நல்லா வறுபட்டுட்டுது. அந்த எண்ணெய் பிசுப்பு இல்லாமல் நல்லா வறுபட்டால் ஓகே. அப்போ தேங்காய் பூ நல்லா வறுபட்டால் தான் நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும், டேஸ்ட்டையும் கொடுக்கும். இப்போ தேங்காய் பூ நல்லா வறுபட்டுட்டு நாங்கள் இப்போ ஓ பண்ணுவோம். ஓ பண்ணிவிட்டு இப்போ நாங்கள் சீனி பானி காய்ச்ச போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் சீனி பானியை காய்ச்சி எடுக்கணும். ஒரு கம்பி பதம் வந்தால் ஓகே. இப்போ இதில் முக்கால் கப்பு தண்ணி விட போகிறோம்.
சீனி பானை நல்லா காய்ச்சப்பட்ட ஒரு கம்பி பதம் வந்தாண்டா ஓகே. இப்போ சீனி பானை காய்ச்சிக்க கொஞ்சம் கிளறி விடணும். என்னென்னு சொல்றேன்னா டக்குன்னு அடி பிடிச்சிடும். சீனி பானை நல்லா காய்ச்சி கொண்டு வர வைக்கணும். நல்லா வடிவாக காய்ச்சி போடணும் மட்டும் நல்லா காய்ச்சி போட்டு கண்டு மட்டும் ஒரு கம்பி பதம் நல்லா சீனி நல்லா கரைஞ்சு ஒரு கம்பி பதம் வந்தால் ஓகே. சீனி பானை கொதித்து கொண்டிருக்கிறது. சீனி பானை நல்லா கொதிச்சு நல்லா குமிழி குமிழியாக வரும் பாருங்க. வேற நாங்கள் கையில் எடுத்து பார்த்தோம்னு சொல்லிட்டோம்னா ஒரு கம்பி பதம் தெரியும் தான். இப்போ சீனி பானை எடுத்து இப்படி இப்படி ஒட்ட ஒரு இழுவ ஒரு ஒரு கம்பி மாதிரி ஒன்று வரும். நல்லா காய்ச்சி பண்ண இப்போ வறுத்த தேங்காய் இந்த மிக்சி கப்பில் போட்டு அடிக்க போகிறோம். நல்லா நல்லா தூள் தூளாக வரும். நல்லா எண்ணெய் வர்ற மாதிரி அடிக்க தேவையில்லை. கொஞ்சம் அருவல் நொறுவலாக இருந்தாலே ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, பார்த்தீங்களோ தேங்காய் அடிச்செடுத்தாச்சு. ஓகே, இப்போ சீனி பானி நல்லா காய்ச்சி கொண்டு வந்திருக்கோம். ஒரு எடுத்து பார்ப்போம். இல்லை இழுபடும் கம்பி பதம் வந்தால். ஓகே, இப்போ சரி. இனிமேல் நான் ஆஃப் பண்ணி போட்டு ஒரு கம்பி பதம் வந்தால்
மெல்ல.
இப்போ இந்த நான் சீனி பானி காய்ச்சின அப்புறம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு கம்பி பதம் மட்டும் அப்படி கையில் எடுத்து இப்படி ரெண்டு ஒரு கம்பியாக இழுபடும். அதான் ஒரு கம்பி பதம். ரெண்டு கம்பி பதம் மட்டும் ரெண்டு மாதிரி இழுபடும். ஒரு கம்பி பதம் அது ஓகே. இறுகி நாங்கள் அந்த கூடுதலாக அந்த இது தண்டைக்குள்ள என்னது பைத்தம் பணியார இறுகணும். நல்லா இறுகி நல்லா இறுக்கமாக இருந்தால் தான் நாங்கள் மாவுக்கு துவச்சி தண்டைக்கு உடையாமே இருக்கும். எப்போவுமே ஒரு மாதம் வச்செடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதுக்காகத்தான் நான் அந்த ஒரு கம்பி பதத்துக்கு சமைக்கிறது. இதை நான் பைத்த மாவு சேர்த்துக்கொள்கிறேன். அதோட அரிசி மாவு ஒரு பப்பையும் சேர்த்துக்கொள்கிறேன். இதே கற்கண்டு, அடுத்தது தேங்காய் பூ.
இதை சில பேர் எண்ணெய் நல்லா அடித்து எண்ணெய் மாதிரி எடுப்பினா, ஆனால் எண்ணெய் மாதிரி விரும்பினா நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். நாங்களும் இப்படித்தான் எங்களுக்கு சேர்த்துக்கொள்கிறோம். நாங்கள் இதை மூணு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி போட்டு இனிமேல் சீனி பானியை விட்டு காய்ச்சி எடுத்தோம். கிண்டி எடுத்து உருண்டை பிடிப்போம். கடை ரெண்டு உருண்டை பிடிப்போம். இப்போ நாங்கள் எல்லா வடிவாக இதை கிண்டோணும். அப்போ தான் சீனி பானியோட இந்த மா சீனி பானியோட சேரும். இது பாருங்க, நல்லா இந்த கையில் பிடிக்கிற அளவுக்கு வரணும். வடிவாக இந்த தடியோட வடிவாக கிண்டோணும். ஏதோ இது மாதிரி என்ன இடியப்பத்துக்கு மா குழைப்போம், அப்படி உருட்டி எடுக்கும். நம்ம காணாம இருக்கு கொஞ்சம் சீனி பானி. இப்போ இன்றைக்கு நாங்கள் இதை உருட்டி வச்சோம்னு சொல்லி சொன்னால் நாங்கள் நாளைக்கு எடுத்து சூட அப்படியே உடையாமல் நல்லா நீட்டாக இருக்கும். நல்லா இறுக விடணும். நாங்கள் உடனே இப்போ உருண்டை பிடிச்சிட்டு சுட்டோம்னு சொல்லி சொன்னால் சில வழியில் உடைய பார்க்கும். கன நாளைக்கும் வச்செடுக்க இல்லாமல் இருக்கும். நான் இப்போ உங்களுக்கு சு கொஞ்சத்தை தான் சுட்டு காட்ட போகிறேன். நாளைக்கு தான் மிச்சத்தை சுட்டு எடுப்பேன். சரி, இப்போ நான் வடிவாக நான் குழச்சி எடுத்துட்டேன். இனிமேல் நான் இதை உருண்டையாக குடிக்க போகிறேன். இங்கே பாருங்க, இந்த உருண்டை பிடிக்கிற பதம் வந்துட்டுது. சீனி பானி நல்லாவும் கூடவும் கூடாது, அதே மாதிரி குறையவும் கூடாது. குறைஞ்சதுன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் உருண்டை பிடிச்செடுக்க கஷ்டமாக இருக்கு. கூடிச்சேன்னு சொல்லி சொன்னால் இறுகாது. அந்த உருண்டை இறுகாது. பைத்தம் மணியாச்சு இந்த உருண்டை. இங்கே பாருங்க, நான் உருண்டை பிடிச்சி காட்டுறேன் பாருங்க. இதை அமர்த்தி பிடிக்கணும். நல்லா அமர்த்தி பிடிச்சோம்டா உங்களோட உங்களோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி பிடிச்சி கொள்ளலாம். இங்க பாருங்க, இப்போ சின்ன நான் நாங்கள் பிடிச்சோம்னா மாவுக்க போட்டு துவக்கி வைக்க கணக்காக இருக்கும். பைத்தம் மணியாறு நல்லா பெருசாக இருந்தாலும் வடிவில்லாமல் இருக்கும். பார்த்தீங்களா? இதை ஃபுல்லாக நான் உருக விட்டு நாளைக்கு பொரிப்பியராக இருந்தால் நல்லா நீட்டாக இருக்கும். மற்ற உடையாது. எப்போ ஒரு மாதத்துக்கு வச்சு எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இறுக்கி அமர்த்தி பிடிக்கும் எப்போவுமே. இங்கே வாங்க, நான் இறுக்கி அமர்த்தி பிடிக்கிறேன். கூடிட்டுது. இறுக்கி நல்லா அமர்த்தி போட்டு அப்போ தான் இந்த இறுக்கமாக உடையாமல் இருக்கும். இப்படியே உருண்டை எல்லாத்தையும் இப்போ பைத்தம் பணியாரத்துக்கு உருண்டை பிடிச்சி முடிஞ்சு கொண்டு வருகுது. இங்கே பாருங்க, இன்னும் கொஞ்சம் தான் உருண்டை பிடிக்கணும். முடிஞ்சு கொண்டு வருகுது. இனிமேல் கொஞ்சம் இறுக விட்டுட்டு இப்போ நான் கடைசி முதல் பிடிச்சது கொஞ்சம் இறுகி இருக்கும். அதைத்தான் உங்களுக்கு நான் பைத்தம் பணியாரத்தை மாவுல தோத்தி பொரிச்சு காட்ட போகிறேன். மற்றதை புறவு தான் பிடிக்கணும். ஓகே, பைத்தம் பணியாரத்துக்கு இந்த உருண்டைகள் உருட்டிட்டேன். பைத்தம் உருண்டைகள் எல்லாம் உருட்டி வச்சுக்கிறேன். இப்போ கரண்ட் நின்று விட்டு வந்தபடியே அப்போ ஒரு ஒன்றரை மணி நேரம் கரண்ட் இல்லை. அதுக்குள்ள இறுகிட்டு பார்த்தீங்களா? இதை ஃபுல்லாகவே நான் பொரிச்சு எடுக்கலாம். நான் இப்போ இதுக்கு இந்த துவைக்கிற மா தயார் செய்ய போகிறேன். இப்போ நான் இதுக்குள்ள வெள்ளை அரிசி மாவும் கோதுமை மாவும் கலந்து வச்சுக்கிறேன். அதுக்குள்ள கொஞ்சம் உப்பு சேர்க்க போகிறேன்.
அளவாக உப்பு, ஏன்னா அந்த மாவுக்கு ஒரு உப்பு இருக்கணுமே, இல்லைன்னு சொன்னால் சப்பாக இருக்கும். அதோட கொஞ்சம் மஞ்சத்தூள், மஞ்சள் கலர் தான் பைத்தம்படியாக இருக்குது, அதோடைய மஞ்சள் கலர் சேர்த்துக்கொள்கிறேன். இதை ஓரளவு பதத்தில் குழச்செடுக்கணும். அகலும் தண்ணியாக இருக்கக்கூடாது, அகலும் கட்டியாகவும் இருக்கக்கூடாது, துவைக்கிற பதமாக இருக்கும். அரிசிமா நாங்கள் ஏன் சேர்க்கிறோம்னு சொன்னால் அந்த மொறு மொறுப்பாக இருக்கும். அந்த கொஞ்சம் இதாக இளவிடாமல் மொறு மொறுப்பாக கடிக்க பைத்த பணியாரம் சரக்கண்ட ஒரு சத்தம் கேட்குவேன். பைத்த முறையை பைத்தம் மா இந்த உருண்டை முறுக்கமாக இருக்கும். அதே மாதிரி மேலே இருக்கிற இது மா துவைக்கிற மாவும் நல்லா ஒரு மொறு மொறுப்பாக இருக்கும். அதுக்காக தான் இந்த அரிசி மா நாங்கள் சேர்க்கிறது. இவ்வளோ மாவையும் வடிவாக குழைச்சி எடுத்துட்டு மஞ்சள் வீசுது வீச. ஓகே, இப்போ இந்த பதமும் ஓகே. நான் துவைக்கிற மா குழைச்சாச்சு. இனிமேல் நான் எண்ணெய் கொதிக்க வச்சுட்டேன். இனிமேல் இதை ஒவ்வொன்றா ஒன்றா துவைச்செடுத்து நான் எண்ணெய்க்குள்ள போட்டு எடுக்க போகிறேன். அதை பார்ப்போம் பார்ப்போம். ஓகே, இப்போ நான் ஒவ்வொரு ஒரு பைத்தம் உருண்டையாக எடுத்து இந்த இந்த ஒவ்வொரு ஒரு பைத்தமாக மாவில் துவைச்சி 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 ஒன்று ஒன்றா போட போகிறேன். அடுப்பை கொஞ்சம் குழைச்சி விட்டால் ஓகேயாக இருக்கும். இல்லாட்டி டக்குனு எரிஞ்சிடும் மாவு இருக்கும். இந்த எண்ணெய் அளவாக நாங்கள் பைத்த உருண்டையை போட்டு பொரிச்செடுப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா பைத்த உருண்டை பொரிஞ்சு கொண்டு வந்துட்டு இந்த பதம் தான் ஓகே. நாங்கள் இப்போ இதை வெளியில் எடுப்போம். ஒன்று ஒன்றா பொரிச்சு மிச்சத்தையும் எடுத்துக்கொள்ளுவோம். ஓகே, நீங்கள் செய்கிற முறை பார்த்துருப்பீர்கள். இதையும் நீங்கள் கட்டாயம் வீடு வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க, எப்படி இருக்குதுன்னு சொல்லி ட்ரை பண்ணி பாருங்க. கூடுதலாக இது அந்த டீ டைமில் இதுக்கு இப்போ சோட்டி சொன்னாங்களே ஒவ்வொரு டைம் எடுப்போமே டீ டைமில், அதுகளில் எடுத்துக்கொள்ளலாம். நீங்களும் வீட்டில் இதுகளை சுட்டு கடையில் முப்பது ரூபாய் இருபத்தஞ்சி ரூபா ஒன்றுன்னு சொல்லி தெரியும்.
கடையில் போனாலும் இது வச்சுருப்பாங்க பெருசாக. இப்போ அது அப்போ இப்போ அப்படி இல்லை, இப்போ எழுபது ரூபான்னு சொல்லுவேன்.
அப்போ அது இப்போ அது பெரிய உருண்டை, இது சின்ன உருண்டை இருபத்தஞ்சி ரூபா முப்பது ரூபா விற்பினா.
ம்
ஆனால் இதுதான் அந்த கூடுதலாக அந்த என்ன சொல்லுங்க பாப்போம், அந்த ஒரு கல்யாண வீடு சாமத்திய வீடு பலாரப்பை என்று சொல்லி சொன்னால் இது ஒன்று இருக்குமே, நான் ஒன்று தான் கிடக்கும் தேடி தேடி.
பலாயிரம் கொண்டு வந்தாலும் நூற்றம்பது தேடி எடுப்பினோம்.
இப்போ ஒரு மூன்று பேரும் பலாரப்பை வீட்டில் கொண்டு வரோம்னு சொன்னால் அதில் இருக்கிற பைத்தம்படியாத்த ஃபஸ்ட்டுக்கு எடுத்துடுவோம் நாங்கள். அப்படியே விரும்பி சாப்பிட சாப்பிட்ற ஒரு உணவு.
இந்த பலகாரத்தில்
மற்ற இது வந்து செய்கிற முறை சில பேர் சில பேர் சில இடங்களில் வேறு வேறு வித்தியாசமாக செய்வினம்.
ஒவ்வொரு ஒரு வித்தியா சில பேர் என்ன செய்யணும்னா சீனி பானி காய்ச்சி ஊற்ற மாட்டாங்க. அதுக்கு சீனியை மிஸ் பண்ணிட்டு சுடுதண்ணியில் குழைச்செடுத்து அப்படி செய்வாங்க. சில பேர் இந்த கற்கண்டு தேங்காய் பூ அது சேர்க்க மாட்டேன்னா மிளகு சீரம் சேர்த்து செய்வினா. மற்றது உளுத்த மாவும் பைத்த மாவு போடுற இடத்துல பைத்த மாவை குறைச்சி அரிசி மாவை கூட்டி போடுவாங்க. அப்படி ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமாக செய்வாங்க. இதுதான் நாங்கள் செய்கிற முறை. மற்றது எப்போவுமே பைத்தமாக நாங்கள் கூட சேர்த்து அரிசி மாவை நாங்கள் குறைச்சி கொண்டோம்னா அந்த பைத்தம் மாவுன்ற டேஸ்ட்டு எங்களோட வாயில் போய்க்கல அவ்வளோ ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கோ. இதே மாதிரி தான் நிறைய ஆர்டர்கள். இப்போ என்ன சொல்லுவாங்க, இதே பைத்தம் பணியாரமோ என்னவா இருக்கட்டுக்கும், இப்போ உங்களுக்கு சாப்பாட்டுக்கு தேவையான எந்த உணவாக இருக்கட்டுக்கும் என்ன கேட்டாலும் நான் செய்துறதுக்கு ரெடியாக இருக்கிறேன். மற்றது இதை இது என்ன என்னவா இருக்கட்டுக்கும், என்ன சாப்பாட்டு ஐட்டமாக இருக்கட்டும், உங்களுக்கு எது தேவை என்றாலும் எங்களோட தொடர்பு கொள்ளலாம். இதை நான் எங்களோட இந்த யூடியூப் இதில் ஆட் பண்ணி விடுறேன் இந்த நம்பரை. நீங்கள் என்ன வேணுமென்றாலும் என்னோட தொடர்பு கொண்டு கதைச்சு என்ன தேவை சர்மி, இது வேணுமா அது தேவைன்னு சொன்னால் நான் உடனே ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னே சொன்னீங்கன்னா ரெடி பண்ணி தரக்கூடிய மாதிரி இருக்கும். மற்ற இதை பற்றிய கருத்துக்கள் கொமெண்டில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.